கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நம் தந்தி டிவி விவாத நிகழ்ச்சி தான் தற்போது தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறது. சோசியல் மீடியாவில் எங்கே திறந்தாலும் நமக்கெல்லாம் தெரியும், சில நாட்களுக்கு முன்பாக நாம் தமிழனுடைய ஆக்கிரமிப்பு தான் இருக்கும். சமீப காலமாக திராவிட இயக்கம் வந்து வீறு கொண்டு இருந்திருக்கிறது. முக்கியமாக பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் சாதிக்குமா சறுக்குமா என்ற தலைப்புல தந்தி டிவி நடத்தும் விவாத நிகழ்ச்சியில சாட்டை துரைமுருகன் இடும்பாவனம் கார்த்திகை பேசின அந்த பேச்சு கூட தற்போது எடுபடாம aloor shanavas அவங்களுடைய கருத்து, periyar பற்றி பேசின கருத்து வந்து தற்போது இளைஞர்கள் மத்தியில் வரைக்கும் சென்றிருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியை வந்து அடி துவைக்கிற சம்பவத்தை கூட பார்க்க முடிகிறது. தூள் கிளப்பிட்டான்னு நம்ம சொல்ல முடியும். நீங்க இந்த விவாத நிகழ்ச்சி எப்படி பாக்குறீங்க?
aloor shanavas அவருடைய கொடுத்த வந்து அந்த அவர் கொடுக்கப்பட்ட அந்த நேரத்துக்குள்ள நாம் தமிழர் கட்சியை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அந்த படம் அந்த கட்சியினுடைய ரெண்டு பேர் தான் ரொம்ப கத்தி கத்தி பேசுவாங்க. ஒன்றும் விஷயம் இருக்காது, கத்தி பேசுவாங்க. சீமான மாதிரியே கத்தி கத்தி பேசுவாங்க, ஒன்றும் விஷயம் இருக்காது. நாங்கள் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அவங்க செய்யலையா, திமுக செய்யலையா, விசிகா செய்யலையா, அவங்க செய்யலையா, இப்படியே கேட்டு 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 இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் நியாயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய போக்கே. சாட்டை துரைமுருகனுடைய போக்கும் சரி, இடும்பவன கார்த்தியுடைய போக்கும் சரி. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சி சாதிக்குமா சறுக்குமா, சாதிக்குமா அப்படின்ற ஒரு தலைப்பு அவசியமானதா? ஏன் நாம் தந்தி டிவிக்கு இப்படி ஒரு ஜாதி பாசம் வருதுன்னு நமக்கு தெரியல.
இல்ல எடுத்தோன்னா அப்படி சொல்லிட முடியாதுல்ல.
இல்ல, அதை நம்ம குறிப்பிடுறோம், நான் குறிப்பிடுறோம், நம்ம அதை அப்படி அப்பதான் குறிப்பிடுறோம். ஏன்னா ஆஹ் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா தலைவர்கள் பட்டியலில் வந்து யார இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களையோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களையோ, அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களையோ, அல்லது விசிகா தலைவரையோ மையப்படுத்துறது இல்லை. முதல்வர் படத்தோட போடும்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் படம், விஜய் படம், அடுத்து சீமான் படம் தான் அவங்க போடுறாங்க. இப்படித்தான் அவங்க கொண்டு போறாங்க. ராமதாஸ் அவர்களையோ மற்ற யாரையுமே அவங்க பயன்படுத்துறது இல்லை. சார், தந்தி டிவில சீமானுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் தர்றாங்க. அதெல்லாம் சாதிக்குமா முதல்? அப்படி எப்படி எங்கேயுமே டெபாசிட் வாங்கலையே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில டெபாசிட் வாங்கல. போன முறை தேர்தலில் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய் என் தம்பி, விஜய் என் தம்பி, ஆஹ் நான் சொல்லி தான் தம்பி என் தம்பி அரசியலுக்கு வர்றான் அப்படின்னு சொல்லி அந்த மைக் சின்னத்தை, விஜய் பேசுற மைக் சின்னத்தெல்லாம் விளம்பரப்படுத்தி விஜய் பேரை பயன்படுத்தி வாங்கிய ஓட்டு அது.
ஆமா,
இப்ப விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பதட்டம் யாருக்கு இருக்குன்னா சீமானுக்கும் நீங்க சொல்ற அந்த ரெண்டு நபர்களுக்கும், இடும்போன கார்த்திக்கும். டிவி வாதங்களை பூரா எனக்கு என்னமோ தூங்கும் போதெல்லாம் எந்திரிச்சு டிவிக்கே டிவிக்குன்னு தான் திரும்பி வாங்கி போலாம் அவங்க ரெண்டு பேரும். அப்படித்தான்.
கூடாரம் காலியாகுது.
ஆஹ் ஏன்னா அந்த எட்டு பர்சன்டேஜ் காலியாக போகுது, ரெண்டு பர்சன்டேஜ் மீண்டும் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னத்தை periyar புடுங்கினாரு கிழிச்சாருன்னு இவனுங்க பேசுறானுங்க. தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா போனாலும் சரி, கேரளா போனாலும் சரி, தென் தென்னிந்தியாவிலேயே தென் மாநிலங்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு இருக்கும், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, அவன் ஜாதி வெறினாவே இருக்கட்டும், ஏன் ஐயர்களை கெச் ராஜாவை ஐயன் போட முடியாதுங்க.
ஹெச் ராஜாவே ஐயர்னு போட முடியாது.
ஆமா,
இதுதான் தமிழ்நாடு. அப்ப இப்படி உருவாக்கியதற்கு காரணம் periyar தான், மறுக்க முடியுமா? ஆனா பெரியாரை வீழ்த்துவதற்கு நம்ம என்ன சொல்றோம்னா, வெளிப்படையா சொல்றோம், நாம் தமிழர் கட்சி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் தற்கு முட்டாள்கள் தான். நீங்க என்ன சொன்னாலும் கைத்தட்டக்கூடிய ஆட்கள், நீங்க என்ன சொன்னாலும் உங்க பின்னாடி வரக்கூடிய ஆட்கள் தான். நாங்க வெளிப்படையா பிராமணர்களுக்கானது தான், இந்து தேசியம் தான், பிஜேபி அரசு தான் எங்க கொள்கை தான் எங்களுடைய கொள்கை, ஆர் எஸ் எஸ் தான் எங்களை வளர்த்து விடுது, வெளிப்படையா சொல்லிட்டு வாங்கன்னு சொல்றோம். ஏன் தமிழ் தேசியம்ன்ற பேர்ல பிராமண கடப்பாறையை தூக்கிட்டு வரணும்? தமிழ் தேசியம்ன்ற பேர்ல பிராமண கடப்பாறை தூக்கிட்டு வர்றது ஏன் ஏமாத்தணும்? ஏமாத்த வேண்டிய அவசியம் இல்லை. வெளிப்படையா ஆமா பிராமண கடப்பாறை தூக்கிட்ட, இப்ப திருப்பரங்குன்ற தீபத்தை வந்து ஏத்தணும், எதுக்கு நீங்க உச்ச நீதிமன்றம் போறீங்க, எதுக்கு தேவையில்லாம பாக்குறீங்க? நான் வந்து முப்பாட்டை முருகன் சொல்லும் போது நீங்க வந்து எனக்கு எதிராக முரசொலியில கடுமையா கண்டிச்சு கட்டுரை எழுதுனீங்க, ஆஹ் இது எது செய்யறீங்க, இந்த வேலையெல்லாம் செய்யறீங்க, இப்ப நீங்க உச்ச நீதிமன்றம் எல்லாம் போனா தீபத்தை ஏத்துங்க அப்படின்றாரு. அப்ப நனைஞ்சிட்டோம், முழுக்க நனைஞ்சிட்டோம். தமிழ் தேசியம் இல்ல, நாங்க இந்திய தேசியம் இந்து தேசியம் தான், இந்துக்களுக்காக தான் பேச போறோம் அப்படின்னு வெளிப்படையா பேசுறோம்.
என்ன ஒண்ணு அவங்க டைரக்டா சொல்லுவாங்க, ஒரு ம- மறைமுகமா சொல்றாப்ல.
மறைமுக வெளிப்படையா வாங்கன்றோம். இது அதாவது பாஜக ஒரு வழி செய்யும், இது வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கானது, பட்டியலின மக்களுக்கானதுன்னு கட்சி கட்சி தான் அந்த கட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவருடைய முழுக்க முழுக்க அவருடைய வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் பட்டியலினத்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஒழித்து முழுக்க முழுக்க பிராமணர்களுக்கான வேலையை தான் அவங்க செய்வாங்க. பிராமண ஆதிக்கத்தை நிறுவுவதற்கு தான் பாஜக ஒரு கட்சி இருக்கு, ஆர் எஸ் எஸ் இருக்கு. ஆனா வெளிப்படையா வெளியே பேசுறது என்னன்னா பட்டியலின மக்களுக்கானது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு. நான் இல்லைன்னா அம்பேத்கர் இல்லைன்னா நான் இன்னைக்கு வந்து பிரதமராக இருக்க முடியாது, இப்படி எல்லாம் மோடி வந்து கதை அளப்பாரு. ஆனா உண்மை என்ன, நம்ம என்ன கேட்கறோம்னா வெளிப்படையா பேசுங்கன்றோம். பாஜகவும் வெளிப்படையா பேசணும், நாம் தமிழர் கட்சி வெளிப்படையா பேசணும், ரெண்டுமே வெளிப்படையா பேசணும். இன்னைக்கு அந்த ஒப்பீடை கூட சொல்லியிருப்பாரு, பாஜக இல்லையேன்னு சாட்டை திரும்ப வருத்தப்பட்டிருப்பாரு. aloor shanavas ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு, எதுக்கு பாஜக நீங்க இருக்கீங்களா, அப்புறம் எதுக்கு பாஜக, நீங்க அந்த வேலையை தானே செஞ்சுட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டுல நீங்க அந்த வேலையை தானே செய்யறீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பார்.
இல்ல, அதற்கு வேற ஏதாவது உதாரணம் இருக்கா? வெறுமனே வந்து அப்படி சொன்னாத கருத்தை மட்டுமே வச்சு சொல்ல முடியாதுல்ல.
அதாவது திராவிட இயக்கம் என்ன சாதித்தது, நம்ம என்ன சாதித்தது அப்படின்னா பல்வேறு விஷயங்களை வந்து இங்க வந்து நம்ம பட்டியலிட முடியும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த அந்த டிபேட்ல என்ன நடந்துச்சுன்னா, இவங்க வந்து periyar வந்து தமிழை சனியன்னு சொன்னாரு அப்படி இப்படின்னு சொல்றாங்கல்ல. நம்ம என்ன இருக்கிறோம்னா மறைமலை அடிகளாக இருக்கட்டும், ஆஹ் பாவனராக இருக்கட்டும், ஆஹ் அவருடைய பிள்ளைகள் திருநாவுக்கரசு, நீலாம்பிகை, அதாவது மறைமலை அடிகளுடைய குழந்தை பிள்ளைகள் ரெண்டு பேர் நீலாம்பிகையா இருக்கட்டும், பல இலக்குவனாரா இருக்கட்டும், ராமலிங்கனாரா இருக்கட்டும், புலவர் குழந்தையா இருக்கட்டும், ஆஹ் சாமி சிதம்பரனாரா இருக்கட்டும், மயிலை சீனிவேலா இருக்கட்டும், ஆஹ் எல்லா பொன்னம்பலமா இருக்கட்டும், சொக்கப்பனாரா இருக்கட்டும், இப்படி பல தமிழ் புலவர்கள் பெரியாரை வாழ்த்தி எழுதியிருக்காங்க, பெரியாரை புகழ்ந்து பேசியிருக்காங்க, பெரியாரை புகழ் எழுதியிருக்காங்க. இது வெளிப்படையா உண்மை. ஆனா இவர்களெல்லாம் பெரியார்கள், periyar periyar இல்லைன்னு சொல்றாங்க.
வஉசி பெரியார்னு சொல்றான். பெரிய நம்ம என்ன பெரிய நம்ம பெரிய எல்லாருமே பெரிய ஆட்கள் தான், பெரியோர்கள் தான், நம்ம மாற்று கருத்து இல்லை. பெரியாருக்கு பட்டம் கொடுத்தது யார்? பெண்கள் அமைப்பு தான் பட்டம் கொடுத்துச்சு. அப்ப பெண்கள் அமைப்பு பெரியாருக்கு பட்டம் கொடுத்திருக்கு. அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்னன்னா பிராமண கடப்பாறை கையில கொடுத்திருக்காங்க. மோசம், சாதாரண கடப்பாறை அல்ல. இந்த கடப்பாறை திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தர்காவை இடிப்பதற்காக கொடுக்கப்பட்ட கடப்பாறை.
சீமான் இடிக்கிற தயாராகிறாரா?
சீமான் கையில் கொடுக்கப்பட்ட கடப்பாறை, பிராமண கடப்பாறை, திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய தர்காவை இடிப்பதற்காக கொடுக்கப்பட்ட கடப்பாறை தான். அதனால சொல்றாரு, உச்ச நீதிமன்றத்துக்குலாம் நீங்க போகாதீங்க, கொடிய தீபம் ஏத்துங்க அப்படிங்கிறார். வெளிப்படையா அவர் பேசுறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம என்ன கேட்கணும்னா பாரதியாரை புகழ்கிறார். பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? ஆதிசிவன் தான் என்னை பெற்றெடுத்தான், ஆரிய மைந்தன் அகத்தியன் என்றொரு வேதியன். இதுதான் பாரதியார் சொல்றது. அதாவது தமிழை வந்து பெற்றெடுத்தது யாருன்னா ஒரு ஆரிய மைந்தன் தான் அப்படின்னு சொல்லுது சொல்றாரு. யார்? பாரதியார் சொல்றாரு.
ஓ,
இவர் தான் அவருக்கு பெரியார். பெரியார் வந்து சாதி தலைவரா, பெரியார் வந்து சாதி வெறியரா, இவர் வந்து சமத்துவ தலைவரா. யார்? பாரதியார் சமத்துவ தலைவரா. அப்ப தமிழ் வந்து அகத்தியன் என்பதே கற்பனை கதை. ஆனா அகத்தியன் தான் தமிழை பெற்றெடுத்தாருன்னா அப்ப தமிழ் யாரிடம் இருந்திருக்கு வந்திருக்குன்னா பார்ப்பனர்களிடம் இருந்து தான் தமிழ் வந்திருக்குன்னு சொல்றாரு. அதுதான் அர்த்தம். பார் பார்ப்பனியன் தான் தமிழை வளர்த்து, சமஸ்கிருதம் தான் தமிழ் வந்ததுன்னு சொல்றாரு பாரதியார். இதை ஏத்துக்கிறாரா? ஏத்துக்கிறாரு, சீமான் ஏத்துக்கிறாரு.
இல்ல செந்தமிழ்நாடுன்னு போது
அதை வெளி நான் என்ன சொல்றேன், செந்தமிழ் நாடு போது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா முழுக்க முழுக்க இதை இந்த வார்த்தை சொல்லி வச்சிருக்காருல்ல, செந்தமிழ் தான் தமிழ், செந்தமிழ் தான். ஆனா செந்தமிழ் எங்க இருந்து வந்திருக்கு? ஆரிய மைந்தன் அகத்தியன் என்ற ஒரு வேதியன் அவரிடம் தான் வந்திருக்கு. முடிஞ்சா அப்ப சமஸ்கிருதத்துல இருந்து வந்திருக்குன்னு சொல்றாரு. அப்ப நான் என்ன சொல்றேன், ஆமா தமிழ் சமஸ்கிருதத்துல தான் வந்துச்சு அப்படின்னு பாப்பர் பிராமண பிராமணர்கள் சொல்றாங்கல்ல, சீமான் சொல்லட்டும், வாய் திறந்து சொல்லட்டும். ஏன் சுத்தி வளைச்சு வர்றீங்க? வெளிப்படையா பேசுங்க. காசியில் காசியில காசியில என்ன உரையை நிகழ்த்துறாங்களோ அது வந்து காஞ்சியில கேட்கணும்னு சொல்லுவாரு. யாரு? பாரதியார் சொல்லியிருக்காரு. அவரை தான் ஒரு தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு. காசிக்கும் காஞ்சிக்கும் இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, காசி தமிழ்ச்சங்கம்ன்ற பேர்ல இங்க இருக்கக்கூடிய சில முட்டாள் கூட்டத்தை நம்முடைய ஆளுநரும் பிரதமர் மோடியும் அழைத்து கொண்டு போய் அங்க காசியில கொண்டு போய் உட்கார வைக்கிறது, அங்க தமிழ் பெருமை பேசுறது. தமிழ் பெருமைன்ற பேர்ல பிராமண பெருமையும் சமஸ்கிருத பெருமையும் தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், வெளிப்படையா வாங்கன்றோம் சீமான, நீ வெளிப்படையா வா, வெளிப்படையா வந்து நில்லு. பெரியார் தமிழுக்கு எது செய்யலைன்னு சொல்றது, பெரியார் தமிழர்களுக்கு எது செய்யலைன்னு சொல்றது, தமிழை சனின்னு சொன்னாரு, தமிழ் புலவர்களை திட்டினாரு. ஆமா திட்டினாரு. நம்ம பாரதியார் பாரதிதாசனே சொல்லியிருக்காரு, குயில் ஏட்டுல அவர் சொல்லியிருக்காரு, ஏண்டா கழுத வெட்டியில சிவனை கண்டேன் அவனுக்கு கோயில் கட்டினேன்னு நீ எழுதி வச்சா அவனை எதுக்கு நம்ம கொண்டாடணும்? அப்படிப்பட்ட தமிழ் புலவருக்கு அவனை பெரியார் திட்டம் தான் செய்வாரு, பெரியார் திட்டம் தான் செய்வாரு. கழுத வெட்டியில சிவனை கண்டேன்னா அவனை திட்ட மாட்டாரா பெரியாரு?
ஒண்ணு கேவலம் தமிழ் புலவர்களை சொல்ல, தமிழ் மன்னர்களை, தமிழ் மன்னர்களை periyar திட்டினாருன்னு பெரிய பாரதிதாசன் கேள்வி எழுப்பியிருக்காரு. பாரதிதாசன் தெளிவா சொல்லியிருக்காரு, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. தமிழ் மன்னர்கள் இருபதாம் நூற்றாண்டு வரை மிக மோசம்னா என்னன்னா பெண்களை தாசியாக்குனாங்க. தமிழ் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்களை தானே, தமிழ் பெண்கள் தான் தாசியா இருந்தாங்க. யாருக்கு தாசியா இருந்தாங்க? யாரோட இருந்தாங்க? பிராமணர்களோடு படுக்க வேண்டிய சூழலை யார் உருவாக்குனா? தமிழ் மன்னர்கள் தான் உருவாக்குனா. இருபதாம் நூற்றாண்டு வரை இருந்துச்சு. எப்ப அது மாறிச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க, முத்துலட்சுமி ரெட்டி குரல் கொடுக்குறாங்க. அது வரைக்கும் அது இருந்துச்சா இல்லையா? சத்தியமூர்த்தி அப்ப கூட சத்தியமூர்த்தி ஐயா என்ன செஞ்சாரு? அதை தேவதாசி மொழி ஒழிக்கூடாதுன்னாரு. முத்துலட்சுமி ரெட்டி அது புண்ணியம் தரும்னாரு. புண்ணியத்தை உங்க உங்க பெண்கள் செய்யட்டும், நாங்க வெளியேறோம்னு முத்துலட்சுமி ரெட்டி periyar பேச்சை கேட்டு இந்த சட்ட சட்டமன்றத்துல பேசினாங்க. மறுக்க முடியுமா? அந்த உண்மையில மறுக்க முடியுமா? அப்ப இருபதாம் நூற்றாண்டு வரை நீங்க வந்து தேவதாசி முறையை வச்சிருந்தீங்கன்னா இதுக்கு தமிழ் மன்னர்களுடைய உடன்பாடு இல்லை, ஒத்து ஒத்துழைப்பு இல்லாம நடந்திருக்குமா? இந்த தமிழ்நாட்டு பெண்களை பாப்பானுக்கு கூட்டு கொடுத்த தமிழ் மன்னர்களை நம்ம பெருமைப்படுத்தி என்ன பேசுறது? நான் சோழ பரம்பரை, மன்ன பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை என்ன பேசி என்ன பிரயோஜனம்? தமிழ் பெண்களை கூட்டு கொடுத்துருக்கான், பாப்பானுக்கு கூட்டு கொடுத்துருக்கான். இதோட கேவலம்னா பார்ப்பன பெண்களை சொல்றதுக்கு நாக்கூசுதுங்க. வந்து போனா ஓடுனா குண்டி மானியம் கொடுத்துருக்கான் தமிழ் மன்னர்கள். இந்த முட்டா பெண்களை திட்டுனா என்ன தப்பு? பெரியாருடைய நோக்கம் முழுக்க முழுக்க சாதி ஒழிப்பு தான். இந்த ஜாதி பெருமை, தமிழ் மன்னர் பெருமை, தமிழ் பாட்டுல பெருமை, தொல்காப்பியத்துல இடைச்சொற்கள் இருக்கு, பாரதிதாசன் ஒத்துருக்காரு. சிலப்பதிகாரத்துல இடைச்சொற்கள் இருக்கு, பார்ப்பனத்தை உயர்த்தக்கூடிய பார்ப்ப பார்ப்பனை உயர்த்தக்கூடிய இடைச்சொற்கள் நிறைய இருக்கு. அதை போல எடுன்றாரு periyar. இதுல என்ன தப்பு இருக்கு? தமிழை அறிவியல் மொழியாக்குன்றாரு periyar. தமிழை அறிவியல் மொழியாக்கு, தமிழை வந்து அவன் நீசபாசன் சொல்றான்ல, அவனை எதிர்க்கிறதுக்கு சீமானுக்கு தெம்பு இருக்கா? அவனை எதிர்ப்பதற்கு சீமானுக்கு தெம்பு இருக்கா? இடும்பவனம் கார்த்தி போன்ற அந்த சாட்டை திருமுறையில உட்கார்ந்து பேசுறானே, முழுக்க முழுக்க periyar எதிர்ப்பு, திராவிட இயக்க எதிர்ப்பு. இப்போ ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா பொய்யை பேசுகிறார்கள், உண்மையை பேசுறது இல்ல, வரலாற்றை பேசுவதில்லை, முழு பொய் தான். அரை உண்மையை வச்சுட்டு முழு பொய் தான் பேசுறது. அவருக்கு பேசுறது பூராமே முழு பொய்கள்.
இல்ல அவங்களாம் எங்க இருந்து எடுக்கிறாங்க? தமிழ் தலைவர்கள்ட்ட இருந்து எடுக்கிறாங்களா, இல்ல பிராமணியம் அவங்க சொல்றாங்களா ஆர் எஸ் எஸ் இருந்து எடுக்கிறாங்க?
அதாவது முழுக்க முழுக்க சொல்லித்தரது பூராமே ஆர் எஸ் எஸ் தான்.
ஓ,
இதெல்லாம் பழைய சிக்கல்கள். periyar மீது வைக்கக்கூடிய, periyar வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழி சொன்னாரு, அதை சொன்னாரு, இதெல்லாம் பழைய பழைய இதுக்கெல்லாம் பல பதில் சொல்லிட்டாங்க.
அவர் உயிரோட இருக்கும்போதே சொன்னப்பட்ட கருத்து
தமிழை அறிவியல் மொழியாக்குடா, அறிவியல் மொழியாக்கு, அது பக்தி இலக்கியமா இருக்கு, தூக்கி குப்பையில போடுறான்றாரு periyar. பக்தி இலக்கியம் தூக்கி குப்பையில போடு. சிலப்பதிகாரம் உள்ளிட்ட தொல்காப்பியம் உள்ளிட்ட பல இதுல இடைச்சொற்கள் இருக்கு. திருக்குறளையே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பரிதிமாற் கலைஞர் சில பேர்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் கண்டிக்கிறாரு periyar. அறிவியல் மொழியாக்கணுன்றார் periyar. பெரியாருக்கு எந்த, அவர் அதான் சொல்றோம்ல, பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசுவது, ஆரியத்திற்கு எதிராக பேசுவதுதான் பெரியாருடைய வேலை. இங்க சாதியை ஒழிக்கணும், அதை தூக்கிட்டு வர்றது கடவுளா இருந்தாலும் சரி, பாப்பானா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் அதை தூக்கி போட்டு உடைக்கிறது தான் பெரியாருடைய நோக்கமா இருந்துச்சு.
இல்ல. அதன் அடிப்படையில இந்த காட்டுமிராண்டி மொழின்ற கருத்தெல்லாம் வைக்கிறாரா?
காட்டுமிராண்டி மொழி என்பது சொல்வதற்கு காரணம் என்ன? நான் அதான் சொல்றேன்ல, நான் கழுத விட்டையில் சிவனை கண்டேன்னு பாட்டு எழுதி வச்சா அதை அதை ஏத்துக்க முடியுமா?
அதை ஏத்து பாரதிதாசன் சொல்றாரு பதிலு. இதுக்கு சீமா இதுக்கு சீமானே பதில் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஏன் periyar வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, சீமானே பதில் சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு?
என்ன சொல்லியிருக்காரு? இதுதான் அறிவியல் மொழியாக்கணும்ன்றா எந்த தலைவர் எங்க எங்க ஐயா periyar அறிவியல் மொழியாக்க சொல்லிதானே பேசினாரு. எச் ராஜா பேசும்போது எச் ராஜா சொன்னாரு தமிழை ஷா காட்டு மிராண்டி மொழி சொன்னாருன்னு எச் ராஜா சொல்லும் போது எச் ராஜாக்கு அன்னைக்கு வந்து பிராமண கடப்பாறையை கையில வாங்கல. அன்னைக்கு பிராமண கடப்பாறை இவர் கையில வாங்கல. எச் ராஜாக்கு அன்னைக்கு பதில் சொன்னாரு. இப்ப பிராமண கடப்பாறையை கையில வாங்கிட்டு பண பெட்டியை கையில வாங்கிட்டு முழுக்க முழுக்க பெரியாருக்கு எதிராக, திராவிட இயக்கங்களுக்கு எதிராக, திராவிட இயக்கங்கள் போராடியதை மடைமாற்றி வேறு விதமா நம்ம என்ன சொல்றோம், மபொசி மபொசி இவர்களா உயர்த்தி பிடிக்கிறாங்க. அவர் தமிழ் தேசிய தலைவர்ன்றாங்க. நம்ம என்ன மபொசி ஈழத்துல நடந்த படுகொலை, அந்த ஈழப்படுகொலையை அமைதிப்படை செய்யும் போது கலைஞர் அவரை துரோகின்னு சொல்லுவான். கலைஞர் அவர்கள் அது அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை அதையுமே ஆளுநர் சொல்லியிருக்காரு. புரோட்டோக்கால் படி கலைஞர் அவர்கள் போய் அமைதிப்படை வரவேற்கணும். ஆனா கலைஞர் போக மாட்டேன்னாரு. ஆனா மபொசி போனாரு. அப்ப யாருங்க துரோகி? கலைஞரா துரோகி? எத்தனை முறை ஆட்சி எழுந்திருக்காரு கலைஞர்? ஈழத்திற்காக ஆட்சி எழுந்திருக்காரு. ராஜீவ்காந்தி அவர் படுகொலையின் போது முரசொலி அலுவலகம் எப்படி சூறையாடப்பட்டதுன்ற வரலாறு தெரியுமா இவர்களுக்கு? நாம் தமிழ் வரலாறு தெரியுமா? முரசொலி அலுவலகம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் திமுகவுடைய அலுவலகங்கள், திமுகவுடைய படிப்பகங்கள் சூறையாடப்பட்டது, திமுக கொடிக்கம்பங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டது. திமுக தான் ஈழத்துக்காக, திமுக தான் இழந்திருக்கு, நிறைய இழந்திருக்கு, திமுக தான் இழந்திருக்கு. இவர்களுக்கு என்ன தெரியும்? எந்த வரலாறும் தெரியாது. சீமான் பேசக்கூடிய பொய்களை நம்பி, இடும்போன கார்த்தி சாட்டை தமிழ் ரெண்டு பேர் கத்துறதை நம்பி ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் இங்கே உருவாகிட்டு இருக்கு. தமிழை தமிழை காட்டு மிராண்டி சொன்னார், ஆனா இவனுக்கு காட்டு மிராண்டிலாம் உருவாகிட்டு இருக்கான். ஒரு முட்டாள் கூட்டத்தை தான் சீமான் உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த கத்துனா போதும், செய்தியே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆ இவங்க கத்துனா போதும், அவர்களை இவர்களை ஆச்சா என்ன ஒரு கருத்து இல்லை, ஒரு செய்தி இல்லை, ஒண்ணும் இல்லை, பொய்யா பேசுறான். முழுக்க முழுக்க பொய் தான். அவர்கள் பேசக்கூடிய அத்தனையுமே பொய் தான்.
இல்லைங்க சார், இந்த மாதிரி பல கருத்துக்கள் சொன்னாலும் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சாதிக்குமா சறுக்குமா, அந்த தலைப்புக்குள்ள வந்தாலே சரியா இருக்கும்.
அது அது நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த முதலே நான் அதை தான் அதை முதலே நான் சொல்லிட்டேன்.
எப்படி பாக்குறீங்க அதை?
சாதிக்குமா அப்படிங்கிற வார்த்தையை நீங்க முதல் பதிவு செஞ்சிருக்கலாமா? இது உங்களுடைய ஜாதி பாசத்தை காட்டுதுன்னு தான் நான் சொல்றேன். தினத்தந்திக்கு சீமான் மீதான ஜாதி பாசத்தை தான் காட்டுது முழுக்க முழுக்க. இது எப்படி சாதிக்கும்? முதல் இவனெல்லாம் களத்துக்கு டிபேட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லைன்ற நான். நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா டிபேட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அது அது டிபேட்டுக்கு ஆகாத கட்சி. அவர்கள் பேசக்கூடியது உண்மையா? அப்படிதான் நீங்க டிபேட் வைக்கணும். நாம் தமிழர் கட்சி கட்சி பேசுவது உண்மையா பொய்யா? நீங்க இந்த டிபேட் வைங்க. நாம் தமிழர் கட்சி ஏன் பிராமண கடப்பாறையை கையில் எடுத்தது? ஏன் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற சொல்கிறது? இப்படி அதை நம்ம சொல்றோம்ல. அதாவது பார்ப்பனியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு இது பெரியாரும் கலைஞர் அவர்களும் பட்டியலினத்தவர்களுக்கானவங்க, அவங்களுக்கு தான் நிறைய செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கு செய்யலைன்னு அவங்கள விட்டு பேச வச்சாங்க.
பட்டியலினத்தவர்களே வச்சு பெரியார் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக தான் பேசியிருக்காரு, கலைஞர் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தான் செஞ்சிருக்காரு, நமக்கு எதுவும் செய்யலன்னு பட்டியலினத்தவர்களை வச்சு பேச வச்சாங்க. இப்ப சீமான் என்கிற ஒரு முட்டாளை வைத்துக் கொண்டு அந்த முட்டாள் மூலமாக இஸ்லாமிய பெண்களை இஸ்லாமிய அடையாளத்தோடு பெரியாருக்கு எதிராக பேச வைக்கிறார்கள். அதற்கு இஸ்லாமிய தோழர்கள் இன்னைக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இன்னைக்கு aloor shanavas கூட அந்த அடிப்படையில் அவர் கொடுத்த பதில் கூட ரொம்ப சிறப்பான பதில்கள் தான். aloor shanavas அவர்கள் செருப்படி கொடுத்துருக்காரு. சாட்டை துரைமுருகனையும் இடும்பவனம் கார்த்திகேயன் அவர்களும் அங்க உட்கார வச்சு மக்கள் மன்ற பேர்ல உட்கார வச்சு செருப்படி கொடுத்துருக்காரு.
கோமாளி மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்களே அங்க.
அப்படி அவங்க அந்த உடல் மொழி எனக்கு என்ன சொல்லுதுன்னா, அண்ணே நாங்க பிழைக்க வந்திருக்கோம்னே, அரசியல் வச்சு பிழைச்சுக்கிட்டு இருக்கோம்னே, எங்களை விட்டுருங்கன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. கோமாளி மாதிரி எனக்கு எனக்கு நாங்க அரசியல்ல பிழைக்க வந்திருக்கோம் அப்படின்ற அவங்க உடல் மொழி எனக்கு தெரிஞ்சது. நான் சொல்றேன், முழுக்க முழுக்க அவர்கள் பொய்யின் மூலமாக தான் இங்க நடந்துக்கிறாங்க. இன்னைக்கு அதான் சொல்றேன், இஸ்லாமிய பெண்களை அந்த இஸ்லாமிய அடையாளத்தோடு பெரியாரையும் திராவிட இயக்கத்தையும் வீழ்த்துவதற்கு சீமான் மூலமாக அதை தமிழ் தேசியம் என்ற பெயர்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடிய பெண்களை, பாதிக்கப்பட்ட பெண்களை அவங்களுக்கு சில உதவிகளை செய்து ஹீமாயின் கபீர்னு அங்க ஒருத்தர் இருக்காராம்ல, அவர் மூலமாக பொருளாதாரத்தை அங்க கொடுத்து அவர் கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளை மூலமாக பெரியாரை இழிவுபடுத்த பேச பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி கூப்பிட்டு சொல்லி சொல்லி தரானுங்க, இப்படி பேசு அப்படி பேசுன்னு இப்படிலாம் பேச சொல்லி இன்னைக்கு ரசிக்கிறாங்க. இதற்கு பின்னணியில ஆர் எஸ் எஸ் இருக்கு. அதனால தினத்தந்திக்கு இந்த வேலை அவசியம் இல்லை. மக்கள் மன்றத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு பராசக்தின்னு ஒரு சிறிய திரைப்படம் வந்திருக்கு. இந்திய எதிர்ப்பு போரை திமுக திராவிட இயக்கங்கள் எப்படி எதிர்கொண்டது, அது குறித்து நீங்க பேசுங்க. இந்த கோமாளிகளை, இந்த முட்டாள்களை கொஞ்சம் ஓரம் உட்கார வச்சுட்டு மக்களுக்கான பிரச்சனை, மக்கள் மன்றத்துல மக்களுக்கான பிரச்சனையை பேசுங்க. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஒரு காலத்திலும் சாதிக்க போவதில்லை. அது இன்னும் எத்தனை ஆண்டுகளானாலும் சரி,
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே டெபாசிட் பெறுமா?
எப்பயும் போல டெபாசிட் வாங்க முடியாது, எப்பயும் போல டெபாசிட் வாங்க முடியாது. இப்ப நம்ம சொல்லல, விஜய் ஒருத்தர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவருடைய கதறல் சொல்கிறது நிச்சயமாக நாங்க டெபாசிட் வாங்க மாட்டோம், அதுக்கு தான் நாங்க கதறோம்னு கதறிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, நன்றி.
நிச்சயமாக நடக்காது. நல்லது நல்லது.